Hi friends, welcome to Shree Nandhini cooking channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, சப்பாத்திக்கு ஏற்ற சுவையான குருமா தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளாக தான் இருக்கும் அண்டு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கிக்கணும். அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினது இப்போ காரத்துக்கு ஏற்ப ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன்னா, இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு 4 4 இலை போட்டு வச்சுருக்கேன். போட்டு அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இப்போ ஒரே ஒரு தக்காளி, குட்டி தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க கொஞ்சமாக. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இப்போ மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அது கொஞ்சமாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கேன் நான். ரொம்ப மசாலா அதில் சேர்க்கக்கூடாது, சேர்த்தா நல்லா இருக்காது. ஒரு அரை ஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கிட்டு இப்போ பட்டாணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காவும் பொட்டுக்கடலையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு அது நல்லா கொதி வந்து உங்களுக்கு தேவையான அளவு வத்துற அளவுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ சுவையான இப்போ சப்பாத்திக்கு ஏற்ற பட்டாணி குருமா ரெடி. இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபைனலாக மல்லித்தழை தூவி இறக்கி.